திருச்சியின் இதயத்தில் காவிரி நதியும் கொள்ளிடம் நதியும் இணையும் புனித தலத்தில் ஆயிரம் ஆண்டுகளாக ஆன்மீகத்தின் சுவாசத்தை தாங்கி நிற்கும் ஒரு அதிசயமான இடம் உள்ளது. அது Thiruvanaikovil Jambukeswarar கோவில். சோழர் அரசர்கள் கட்டிய இக்கோவில் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று வரலாறு கூறுகிறது. இந்தியாவின் பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கும் அப்புஸ்தலம் இதுவே. இங்கு சிவன் நீரின் வடிவில் அருள் பாலிப்பது ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் மிகப்பெரிய மர்மம். திருவானைக்கோவிலின் வரலாறு புராணங்களோடு நெருக்கமாக பின்னிப் பிணைந்தது. அகிலான் மற்றும் அனுசுயை என்ற இரண்டு தேவ கன்னியர்கள் சிவனின் சாபத்தால் பூமியில் தவம் செய்ய வந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களின் அகமான பக்தி காரணமாக பரமசிவன் இங்கு கீழிருந்து மேலே எழும் நீர் நிறைந்த லிங்கமாக வெளிப்பட்டார். இன்றும் அந்த லிங்கம் சுற்றி நீர் எப்போதும் இருக்கும் என்பது காலத்தையும் அறிவியலையும் தாண்டும் ஒரு அதிசயம். கோவிலின் தாயார் Akilandeswari. அவர் தன்னுள் தெய்வீக சக்தியையும் தாய்மையையும் இணைத்து நிற்கும் வடிவம். அவரின் காதுகளில் அணிவிக்கும் தங்க ஓலைகள் சோழர் காலத்தில் தொடங்கிய ஒரு மரபு. அம்மன் சன்னதியில் நின்றாலே மனதுக்கு ஒரு விளங்காத அமைதி பரவுகிறது. இந்த கோவிலின் மிக முக்கியமான தனிச்சிறப்பு உலகில் வேறு எந்த கோவிலும் இல்லாத ஒன்று. இங்கு அம்மனுக்கே தாரகை செய்து பூஜை செய்வது சிவபெருமானே. ஒவ்வொரு மதியத்திலும் நடைபெறும் உச்சிகால பூஜை பக்தர்களால் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. சிவன் அகிலாண்டேஸ்வரிக்கு அர்ச்சனை செய்கிறார் என்ற இந்த சம்பிரதாயம் திருவானைக்கோவிலை இன்னும் உயர்த்துகிறது. கோ ஐந்து பிரகாரங்கள், உயர்ந்த கம்பீரமான கோபுரங்கள், சோழர், பாண்டியர், நாயக்கர் காலத்திலிருந்து வந்த கலை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் நிழல் இன்னும் இங்குதான் வாழ்கிறது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு மண்டபமும் கைவினைஞர்களின் திறமையை நமக்கு நினைவூட்டுகிறது. நடுவில் இருக்கும் புனித குளம் VannTheertham இந்த கோவிலின் உயிர். யுகங்களாக நீரை தக்க வைத்து நிற்கும் இந்த குளம் இயற்கையின் ஒரு பாடமாகவும் ஆன்மீகத்தின் ஒரு அடையாளமாகவும் விளங்குகிறது. நவீன உலகம் எவ்வளவு வேகமாக நகர்ந்தாலும் Thiruvanaikovil நமக்கு சொல்லும் ஒரு செய்தி எப்போதும் மாறாது. நீர்தான் உயிர். அந்த உயிரின் எல்லா துளிகளிலும் சிவன் நிறைந்திருக்கிறார். இங்கு வரும் ஒவ்வொருவரும் அனுபவிப்பது ஒரு தரிசனம் மட்டுமில்லை, உள்ளத்தில் ஓராயிரம் ஆண்டுகளாக அமைதியாக ஒலிக்கும் ஒரு ஆன்மீக உணர்வு. இதுவே தமிழ்நாட்டின் ஆன்மீக மாணிக்கங்களில் ஒன்று, Thiruvanaikovil Jambukeswarar கோவில்.
இது மாதிரி பல வரலாறு காண வேண்டுமா? முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பிடித்த வரலாறு வேண்டுமா? கமெண்ட் பண்ணுங்க.